ஆண்டுதோறும் இந்தியாவில் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒன்பது நாட்கள் நடைபெறுகிறது. துர்காதேவியின் ஒன்பது வடிவங்களை நவராத்திரி விழாவையொட்டி கோவில்கள் மற்றும் வீடுகளில் கொலு வைத்து வழிபாடு செய்கின்றனர். தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சொர்க்கம், வீடு பேறு அடைதல் என்ற அனைத்தையும் தரக்கூடியதாக நவராத்திரி விரதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு. அம்மனின் வடிவம் மகேஸ்வரி. பூஜையின் நோக்கம் மது கைடவர் என்ற அசுரனை வதம் புரிவது. மகேஸ்வரியின் வடிவம் திரிசூலமும் பிறைச்சந்திரன் மற்றும் அரவமும் தரித்து ரிஷப வாகனத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். சிவபெருமானுடைய பத்தினி மகேஸ்வரி. மூவகையான குணங்கள். சாத்வீக குணம். சாத்வீக குணம் உடையவர்கள் தவம், கல்வி, தியானம், இரக்கம், மகிழ்ச்சி, பெருமை, அடக்கம் முதலான குணங்களை பெற்று வாழ்ந்திருப்பார்கள். தாமச குணம். தாமச குணம் உடையவர்கள் சோம்பல், அறியாமை, அதர்மம், மந்தபுத்தி, தூக்கம் ஆகியனவற்றை கொண்டு வாழ்ந்திருப்பார்கள். ராட்சத குணம் உடையவர்கள் கோபம், அகங்காரம், மூர்க்கத்தனம் ஆகிய குணநலன்களை கொண்டு வாழ்ந்திருப்பார்கள். அளவிட முடியாத பெரும் சரீரம் கொண்டவள் மகேஸ்வர. மகேஸ்வரியை மகீதி என்றும் அழைக்கின்றனர். மகேஸ்வரி சகல சௌபாக்கியத்தையும் அளிக்கக்கூடியவள். தென்னாட்டில் முதல் நாள் வணங்கப்படும் தேவியின் அம்சம் வனதுர்க்கை. வனதுர்க்கை என்றால் வனத்தில் குடிகொண்டவள் என்பது பொருளல்ல. இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து உயிர்களும் வாழ்க்கை என்னும் வனத்தில் அகப்பட்டு வெளிவர முடியாமல் தவிக்கின்றனர். தேவியின் திருவுருவமான வனதுர்க்கையை நினைத்து வழிபடுவதால் வனத்தில் உள்ள அடர்ந்த இருளை போக்கி நம்மை செழுமைப்படுத்துகிறாள். அன்னைக்கு சாற்ற வேண்டிய மாலை மல்லிகை பூ மாலை. அன்னைக்கு சாற்ற வேண்டிய இலை வில்வ இலை. அன்னைக்கு சாற்ற வேண்டிய வஸ்திரம் நிறம் சிவப்பு. அன்னையின் அலங்காரத்திற்கு பயன்படுத்த வேண்டிய மலர்கள் சிவப்பு நிற மலர்கள். அரிசி மாவினால் புள்ளிக்கோலம் போட வேண்டும். வெண்பொங்கலை நைவேத்தியமாக செய்து கொள்ள வேண்டும். இரண்டு வயது குழந்தையை பூஜையில் அமரச் செய்ய வேண்டும். தோடி ராகத்தில் பாட வேண்டும். மிருதங்கம் இசைக்க வேண்டும். சுண்டல் பிரசாதம் அந்த குமாரிக்கு தர வேண்டும். வறுமை நீங்கும், வாழ்நாள் பெருகும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள்.